To put in good work for the fair name of our country. We declare our unflinching loyalty to our national flag and maintain that its course shall be our course, and that each individual amongst us shall make genuine efforts to add to its luster and glory and make it fly proudly aloft in the comity of nations.
எந்த விழாவானாலும் ஒரு மங்களகரமான குத்து விளக்கு ஏற்றி வைத்து ஆரம்பிப்பதுதான் நமது தமிழர் பண்பாடு. வரப்போகும் ஆண்டிற்கான அரிமா தலைவர் பதவியேற்கின்ற அகில்மணி வருடம் பூராவும் சீரும் சிறப்புமாக நமது chennai ராயபுரம் ஹெரிட்டேஜ் அரிமா சங்கம் செயல்பட அவருடைய துணைவியார் அவர்கள் குத்து விளக்கு ஏற்றி ஆரம்பித்து வைப்பார்கள்.
ராயபுரம் ஹெரிடேஜ் லயன்ஸ் கிளப் உறுப்பினர் பெருமக்களே, லயன் லேடி அவர்களே, லயன் கிளப்ஸ் அவர்களே, முதற்கு என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த கிளப்பு நான் பதவி ஏற்று கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. ஒவ்வொரு மாதமும் ரெண்டு மீட்டிங், ஒரு போர்டு மீட்டிங் கண்டிப்பாக போட்டு எங்களுடைய இதை ப்ராஜெக்டை கரெக்டாக முடிச்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வர சொல்ல கணக்கு ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் கிளப்பு இன்டர்நேஷ்னலுக்கு எல்லாத்துக்குமே டவுன்லோட் பண்ணி கரெக்டாக டுவெண்ட்டி எயித்து அனுப்பிச்சிருவோம். அதனால் எங்கள் கிளப்புக்கு இந்த வருஷம் பெஸ்ட் அவார்டு கிடச்சிருக்கு. கேபினட் செக்ர பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஸரருக்கு அவார்டு கிடச்சிருக்கு, டிசிக்கு அவார்டு கிடச்சிருக்கு. இதே மாதிரி இப்போ அடுத்து வர்ற அகில் மணி அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறாங்க. அவங்க இதோட இன்னும் சிறப்பாக செய்வாங்க. அதுக்கு உறுதுணையாக எல் பரமேஸ்வரன், என் சரவணன் அவங்க அவங்க டீம் நல்ல டீமு. இதை விட சிறப்பாக செஞ்சு எங்களுடைய கிளப்புடைய அடுத்த வருஷம் கிராண்ட் ப்ரீ அவார்டு கண்டிப்பாக வாங்குறதுக்கு நாங்கள் அவருக்கு உறுதுணையாக, நான் ஜோ ஜோன் சேர்மனாக இருக்கேன். அடுத்த வருஷம் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த கிளப்புக்கு ஒரு கிராண்ட் ப்ரீ அவார்டு கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Second Vice District Governor designate, sorry, Second Vice District Governor elect Lion C C Johnny, Cabinet Secretary designate Lion Vijay Kumar, Region Chairman designate Lion Barnabas, and my dear members of Lions Club of Royapuram Heritage, good afternoon.
வட்டார தலைவர் தேவராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
Who is well known to all the members of our club as well as the district, who is none other than our beloved well-wisher Lion T. Ramachandran, has introduced me in a very nice manner. I don't think I, I, I deserve for it, but still I thank from my bottom of my heart for the, for the wonderful introduction he has made. Thank you very much, sir. And it is an opportunity for me to attend so many projects conducted by our President Lion Shanmuganathan. ஒரு ஒரு டைமும் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லி லாஸ்ட் இயர் எல்லாம் ரொம்ப அருமையான ப்ராஜெக்ட்ஸ்கள் பண்ணி அதில் என்னையும் வந்து அதில் இன்வால்வ் பண்ணதுக்கு I am very much thankful to the President and has been ably supported by the Secretary Lion Velmani and also the Treasurer Mister Devaraj. The existing club leaders have extended a wonderful cooperation among themselves and have conducted so many projects, and the, which, which is very much appreciable, which is very much applaudable. அதுக்கு ஆனது தான் இந்த டேபிளில் வச்சிருக்கிற எல்லா அவார்ட்ஸ் அவங்களுடைய எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்காக தான் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து par excellence award, outstanding award, outstanding club எல்லா அவார்டும் கொடுத்துருக்கோம். அது உங்கள் பார்வைக்கும் இங்கே வச்சுருக்கோம். So I really congratulate all the existing club leaders for having done wonderful job. நான் முக்கியமா சொல்ல வந்தது தேவராஜ் கரெக்டாக அவருக்கு தான் தெரியும் அது.
நான் இன்கமிங் இயர்ல என்ன க- க- செய்ய போறாரு கேட்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
சார், நீ கடமை ஒரு பக்கம் இருக்குது சார், கடமைக்கு மேல அவருடைய ஸ்பெஷாலிட்டி, அவருடைய தனி திறமை என்ன, அவருடைய லுக் என்ன, அது அவருடைய something differently is exhibiting himself to the other, அதுதானே முக்கியம் இல்லைங்களா?
இல்லை இல்லை, உண்மையில ஒரு நல்ல அப்பியரன்ஸ், நல்ல ஒரு
அவர் அதுதான் sir.
Sir, not only that one, by his appearance itself, he is young and energetic.
Madam எதுக்கும் கொஞ்சம் ஜாகிரதையா பாத்துங்க, ரொம்ப போட்டி ஜாஸ்தி இருக்கு madam. He is really an humble and efficient, successful businessman, very smart, lucrative and very hard working.
Never get tensed. Always he is a very, very humble and friendly personality.
சீக்கிரமாக வாங்க, மணி ஆயிடுச்சு. வண்டி வண்டி வந்துச்சு.
That is the first stage towards the successful of any assignment. Let it be the president or a zone chairman or a region chairman and even an higher position also. The first and foremost essential qualification for a person to lead, to be a leader and humble, quiet, observing personality. He doesn't speak much, but rather he listens. நிறைய பேசுறதை விட எவ்வளோ பேசுறாலும் அவர் அமைதியாக கேட்டுட்டே இருப்பார், தெரிஞ்சுட்டே இருப்பார், கத்துட்டே இருப்பார். ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பார். ஆனால் அவருக்கு எல்லாருமே தெரியும். That is a quality. அந்த மாதிரி personality only we are you can perform as an outstanding president. அதனால தான் நீங்கள் எல்லாம் அவரை செலக்ட் பண்ணிக்கிறீங்க. I am very much thankful. He is an apt person to be the president. Sir, as a president, what is you are expected to do, sir? You are the chief executive officer of the club. You are the responsible person for all the assignments. You have to preside all the meetings, either it is special meetings or board meetings or regular meetings, whatever be the meetings, you will have to preside over the meetings. You will have to appoint the committees, either administrative committee or a, a activity committee, finance committee, entertainment committee, et cetera, et cetera, et cetera. So you are responsible appointing all the committees and strictly monitoring the committee members, whether they are able, whether they are doing the job also. And you have to have a cordial relationship with your club members, and you have to take the assistance of your secretary and treasurer. Club members-க்கெல்லாம் report பண்றதுக்கு, அதே மாதிரி எல்லார்ட்டையும் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி அந்த ப்ராப்பராக ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டு, மற்றபடி செக்ரட்டரி டிஸ்ட்ரிக்டோடையும் கிளப் மெம்பர்ஸோடையும் எப்படி கோஆர்டினேட் பண்ணி எப்படி அதை ஸ்மூத்தாக கொண்டு போகிறாருங்கிறது. And you can be called as a good mentor also. மென்டார்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிஃபரன்சஸ் ஒப்பீனியன் வந்தாலும் நல்ல ஃப்ரெண்ட்லியாக பேசி சார்ட் it out, அது மாதிரியும். ஸோ அல்டிமேட்லி நீங்கள் வந்து you are the man behind the show. Entire success of the club lies on you only. If anything goes wrong also you are responsible. Anything good also you are responsible. Please receive the gong and gavel, and for having accepted the authority, sir, uh, for having, sir, regular sir, for having accepted the authority as a president, please tap the gong. So already our immediate past president has given an assurance that he will definitely assist the incoming president in all his respect, in all his, uh, uh, all respect in making a successful year two thousand fourteen and fifteen. And I request all the office bearers to rise from your seat for a moment. Who are the
ஆளுநர் அரிமா சாய் வேணுகோபால் அவர்களே, ரொம்பவும் ஷார்ட்டா இனிமையா எளிமையா செய்து முடித்தீர்கள். ரெண்டாவது எங்களுக்கு ஒரு திருப்தி என்னன்னா, திருப்பதியில போய் வேண்டிட்டு வந்து அந்த ஆசீர்வாதத்தோடு வந்து அகில்மணிக்கு பதவி பிரமாணம் பண்ணி
யூஸ்வலாக எல்லாரும் அல்வா தான் கொடுப்பாங்க. நான்
பிஎம்ஜேஎஃப் லயன் சாய் வேணுகோபால் அவர்களுக்கும், P N J F lion C C Johnny and cabinet secretary lion Vijayakumar அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்றுக் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நீ வந்து இன்னும் ஒரு ரெண்டு வெளில தந்து
இதில் வந்துட்டு இந்த வட்டார தலைவர் வந்துட்டு ஒரு பெரிய பங்கு இருக்க எங்கள் எங்கள் தேவராஜ் அவரையும் தனிப்பட்ட முறையில் வருக வருகன்னு வரவே.
And other lion dignitaries, uh, board members who are seated of Royapuram Heritage. The, indeed, I am very proud to be the region chairperson of this prestigious big club. This club is one of the pillars of our district. இது எவ்வளோ பெரிய கிளப்ன்றது நமக்கு இந்த ஹாலே ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. இதுலேருந்தே நமக்கு வந்து தெரியுது, it's very one of the biggest club. இந்த கிளப்பை பற்றி இப்போ சொல்லணும்னா நான் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட நான் பேசலாம். ஏன்னா நான் அவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் அது செய்திருக்காங்க. நான் அந்த பார்த்தேன் நான். ஸோ I நானும் கூட நான் கூட IS Meenambakkam கிளப்புக்கு I I'm the region chairperson for the Meenambakkam club. So I to be there. So first my best wishes and compliments to the newly, newly installed team, President S. Agilmani, Secretary Lionel Parameswaran, and Treasurer S. N. Saravanan. President
இந்த கிளப்பு வந்து அஞ்சரை வருஷம் தான் பழக்கம் இருக்கு. பட் இதுல இருக்கிற மெம்பர்ஸ் வந்து இருபத்தஞ்சு வருஷம் பழக்கமானவங்க. அதுதான் அதோட ஒரு அதிசயம். லயன்ஸ் கிளப் ஆஃப் ராயபுரம் சங்கத்தின், ராயபுரம் ஹெரிட்டேஜ் சங்கத்தின் உறுப்பினராக ஆவதற்கு சம்மதித்து அருமா கூட்டங்கள், நிகழ்ச்சிகள் அனைத்திலும் பங்கேற்பேன் என்றும் அருமா இயக்க நன்னெறி விதிகளை பின்பற்றி அதன் குறிக்கோள்களை எய்தும் முறையில் நடப்பேன் நடப்பேன் என்றும் என்னிடம் அளிக்கப்படும் பொறுப்புகளை செய்வேனே நிறைவேற்றுவேன் என்றும் சங்க மாவட்ட மற்றும் பன்னாட்டு சேவை திட்டங்களுக்கு எனது பங்கை அளிப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறேன்.
இந்த மாணவன் கிருஷ்ணகுமார் எம்ஜிஆர் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாவது வகுப்பில் நானூற்றி எண்பது மார்க், அந்த ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட்.
மாவட்ட நிர்வாகிகளுக்கும் அனைத்து அரிமா நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.